Namal Rajapaksa எந்த நேரமும் கைது செய்யப்படலாம். குறிப்பாக இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அவர் அழைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச உயிருக்கு ஆபத்து இருப்பதாக இப்போது பேரதிர்ச்சி தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பது யாருன்னு பார்க்கின்ற போது மஹிந்தவினுடைய இந்த பிரதானமான சட்டத்தரணி ஒருவர் தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மஹிந்த மற்றும் இந்த கோட்டாபய ராஜபக்ச உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலை செய்கின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டினுடைய சூழல் கருதி இப்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தனக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஏனும் வழங்குங்கள், காரணம் என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றது, எனவே என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்ற என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இப்போது இந்த நாட்டினுடைய சூழல் கருதி இந்த அவர்களுடைய வீடுகள் மற்றும் அவர்கள் செல்கின்ற நிகழ்வுகளிலும் போலீஸ் பாதுகாப்பை அதிகரிக்கும்படியும் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்ப நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்றத்துக்குள்ளே தன்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது, நாட்டினுடைய சூழல், அதுவும் நாட்டிலே இப்போது பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் தீவிரமடைந்து வருகின்றது, அப்படி இருக்கின்ற போதுதான் என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது, எனவே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் இதனை குறித்து காட்டலாம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய இந்த தனியார் விருந்தினர் விடுதியொன்றிலே தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது 2 பேரினால், அதன் பின்னர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. எனவே எனக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஏனும் வழங்குங்கள் என்ற அடிப்படையிலே மீண்டும் ஒரு முறை பாராளுமன்றத்துக்குள்ளே சிறப்புரிமை தொடர்பாக இப்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த நாமல் ராஜபக்ச அதுவும் இன்றைய தினம் 26ஆம் தேதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் அதிகமான செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றது சமூக வலைத்தளங்களில். ஆனால் என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இன்றைய தினம் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான ஒரு விடயம் சார்ந்து அல்லது அது தொடர்பான மோசடியோ ஏதோ ஒரு விடயம் சார்ந்து இந்த நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாகின்ற போது ஒருவேளை அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு எண்ணமும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக மக்கள், குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் இந்த விடயம் பேசப்பட்டு வருகின்றது. எனவே விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவர் விசாரணைக்கு வருகின்ற போதுதான் அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது விசாரணையோடு திரும்பிச் செல்ல போகின்றாரா என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வரும். அப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்சவை படுகுழியில் தள்ளுவோம் அல்லது கொலை செய்வோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த ஆளும் கட்சி அமைச்சர், அதாவது பிரதி அமைச்சர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர், இந்த பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்க இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த விடயத்தினால் நாமல் ராஜபக்ச உயிருக்கு ஆபத்து இருக்கின்ற அடிப்படையிலே சாணக்க இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பை கொடுங்கள் என்றும் இப்போது அவர் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த மனோஜ் கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி, குறிப்பாக ராஜபக்சக்களினுடைய மிக முக்கியமான சட்டத்தரணியாக இருக்கின்ற மனோஜ் கமகே இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்சவுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே இந்த சூழல்கள், அதாவது இப்போது இலங்கையிலே இடம்பெறுகின்ற சூழல்களும் இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளும் காரணமாக இப்போது ராஜபக்சக்களும் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ராஜபக்சக்களினுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலை செய்யாமல் மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சாகல காரியவசமும் இதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜபக்சக்கள் சொல்லப்படுகின்ற கோட்டாபய மற்றும் மஹிந்தவினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்வதை விடுத்துவிட்டு அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று இப்போது குறிப்பிட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அதாவது பொதுவான பாதுகாப்பு உயர்த்தப்பட்டிருக்கிற தேசிய பாதுகாப்பு என்பது உறுதியாக இருக்கின்றது. அதோடு நாட்டிலே இடம்பெறுகின்ற இந்த சூழலை கருத்திலே கொண்டு குறிப்பாக அமைச்சர்களோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ எதிர்க்கட்சி உறுப்பினர்களோ அவர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளுக்கும் அவர்களுடைய வீடுகளுக்கும் போலீஸ் பாதுகாப்பு உயர்த்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் பிரத்யேக பாதுகாப்பு அவர்களுக்கு என்று வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு பற்றி இப்போது ஆராய்ந்து வருகின்றோம். இந்த விடயத்திலே எங்களுடைய அறிக்கை, அதாவது எங்களுடைய புலனாய்வு அறிக்கை கிடைத்த பின்னர் யார் யாருக்கு பாதுகாப்பு வேண்டும், யார் யாருக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்பது தொடர்பாக புலனாய்வு அறிக்கை கிடைத்த பின்னர் நாங்கள் நிச்சயமாக அந்த பாதுகாப்பை அவர்களுக்கு ஏற்றாற்போல் அதிகரிப்போம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நாட்டினுடைய சூழல் கருதித்தான் இது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இது சார்ந்து பரிசீலித்து வருகின்றோம், ஆனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான பாதகமும் ஏற்படவில்லை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு தங்களுடைய உயிருக்கு அதுவும் இந்த பாதாள உலக குழுக்களினால் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு வருகின்ற விடயம் கொஞ்சம் நகைப்பை ஏற்படுத்துவதாக இப்போது இந்த பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பாதாள உலக குழுக்களின் பின்புலத்திலே செயற்படுவது ஒரு அரசியல் குழுதான். அரசியல் குழுக்கள் அந்த காலத்திலே தலை தூக்கி இருக்கின்ற போது பாதாள உலக குழுக்கள் வளர்த்து விடப்பட்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில விடயங்களை காரணம் காட்டியிருக்கின்றார். அத்தனையும் ராஜபக்சர்கள் குடும்பத்தை பார்த்துத்தான் அவர் குறிப்பிடுவது போன்று இருக்கின்றது. எனவே அப்படி வளர்த்து விட்டவர்களுக்கு எப்படி உயிராபத்து வரும் இந்த பாதாள உலக குழுவினால் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார் இந்த பிமல் ரத்நாயக். எனவே இந்த பிமல் ரத்நாயக் குறிப்பிட்டிருக்கிறார், தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே யாருடைய எந்த அமைச்சர்களுடைய உயிருக்கும் ஆபத்தில்லை. அதோடு பாதாள உலக குழுக்கள் அடியோடு ஒழிக்கப்படுவார்கள். இதை விடுத்து பாதாள உலக குழுக்கள் உங்களுடைய வேலைகளை விடுத்து இந்த அரசாங்கத்தை சரியாக செயற்பட விடுங்கள். சட்ட ஒழுங்கை சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். அதோடு நீங்கள் சாதாரண மக்களை போன்று வாழ வேண்டும். மாறாக பாதாள உலக செயற்பாடுகளில் தீவிரமாக இறங்கினால் அடியோடு ஒழிக்கப்படுவீர்கள். அதற்கான வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற அடிப்படையிலே இப்போது பிமல் ரத்நாயக் ஒரு கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதோடு பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பை பற்றி மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, அது சரியாகத்தான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய இந்த சூழல், அதாவது எதிர்க்கட்சிகள் இப்போது அரசாங்கத்தை பார்த்து தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டது என்று குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஆனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்பட்டதாக தெரியவில்லை, உண்மைதானது.
ஆனால் இந்த பாதாள உலக குழுக்களுடைய தீவிர செயற்பாடுகள், இந்த தீவிர செயற்பாடுகள் காரணமாக இலங்கையிலே கொஞ்சம் பரபரப்பான பதட்டமான நிலை இருக்கின்றது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக மேல் மாகாணம், தென் மாகாணம் போன்ற பகுதிகளில் இந்த விடயம் தீவிரம் பெற்று வருகின்றது. ஏனைய மாகாணங்களை பொறுத்தவரை அந்த அளவுக்கு பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளோ அல்லது இப்படியான கொலை சம்பவங்களோ இடம்பெறுவதில்லை. மாறாக மேல் மாகாணம் மற்றும் தென் மாகாணங்களில் இது தீவிரம் பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை இப்போது இந்த அரசு கருத்திலே கொண்டு இந்த பாதாள உலக குழுக்களை இத்தோடு இவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்தால் இலங்கை தப்பித்துக் கொள்ளும், அல்லது இவர்களை மிச்சம் விட்டு வைத்தால் இந்த இலங்கையிலே இது தொடர்ச்சியாக அடுத்த ஆட்சிகளிலே அவர்கள் உணவூட்டி வளர்க்கப்படுவார்கள் என்பதும் தெரிந்த ஒரு விடயம் தான் அடுத்தடுத்து வரப்போகின்ற ஆட்சிகள். எனவே இதை சரியாக இவர்கள் கையாண்டால் நிச்சயமாக இலங்கையிலிருந்து இந்த பாதாள உலக குழுக்களை வேறறுக்க முடியும். உண்மையில் இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளினால் பலதரப்பட்ட பாதிப்புகளை இலங்கை எதிர்நோக்க போகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் சுற்றுலாத்துறை சார்ந்த விடயம். சுற்றுலாத்துறை என்பது இலங்கையிலே பாதுகாப்பில்லை, ஆங்காங்கே துப்பாக்கிச்சூடு நடக்கின்றால் நிச்சயமாக சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவது குறைந்துவிடும். இப்போது இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் அதிகம் இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது சுற்றுலாத்துறை மற்றும் ஏற்றுமதியாக இருக்கின்ற இந்த ஒரு சில தேயிலை மற்றும் தைத்த ஆடைகள் என்று அவற்றை நம்பித்தான் இருக்கின்றது. தென்னையை விட்டு விடுவோம், தெங்கு உற்பத்தியை காரணம் அது வீழ்ச்சி கண்டு விட்டது, ஏனையவற்றை நம்பித்தான் இருக்கின்றது. அதிலும் சுற்றுலாத்துறை அடியை வாங்கினால் இலங்கைக்கு வருகின்ற டொலரினுடைய பெறுமதி அல்ல இலங்கைக்கு வருகின்ற டொலரினுடைய வீதம் மிக பெரும் வீழ்ச்சி காணும். எனவே இந்த விடயத்தை இந்த அரசாங்கம் சரியான முறையிலே கையாண்டே ஆக வேண்டும். எனவே அதனால் தான் இப்போது தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக இப்போது ஒவ்வொரு அமைச்சர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிமல் ரத்நாயக்க கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார். அதே போன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த விடயத்திலே கடும் தொனியிலே எச்சரித்திருக்கின்றார், இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், பாதுகாப்புகள் உயர்த்தப்படுமா ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு, அல்லது தேசிய பாதுகாப்பை உயர்த்தி பாதாள உலக குழுக்களை இத்தோடு கட்டுப்படுத்த போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.